செல்லம், நான் வெளியே வந்தேன்னு வெளியே ஒடியாரீங்களே, அங்கேயே படுத்துருக்கணும்டா. இப்போ நான் திரும்பி உள்ளே போக போகிறேன். அழகு செல்லம், அவங்க வந்தாங்கன்னு நான் போனேன்டா வெளியே. நான் வெளியே வந்தேன்னு வெளியே வந்துட்டீங்களேடா. ஆமாம் தானே அழகே? ஏண்டி செல்லம், ஏண்டா தங்கம்? சரி படுத்துருங்க, இங்கேயாவது படுத்துருங்கடா. நான் எங்கே நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே சுற்றுறீங்கடா. கால்கிட்ட மாட்டி நான் கீழே விழுந்துருவேன்டா செல்லம். அமைதியாக படுத்துக்கிறீங்களா? அழகாக படுத்துக்கிறீங்களா? நீங்கள் அழகுடா செல்லம். ஆமாவா? சரிடி தங்கம், அழகு செல்லமா நீங்கள். படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க படுத்துக்கோங்கடா தங்கக்குட்டி. இங்கேயே இருங்க. சரி, நான் இப்போ கிச்சனுக்கு போகிறேன், அங்கே ஓடி வந்துடுவீங்க. இங்கே விளையாடிட்டு இங்கேயே இருங்க கொஞ்ச நேரம், சரியா? போச்சுடாப்பா, பட்டை காணோம். ஆமாம், பட்டை காணோம், கண்டுபிடிக்கட்டுமா? பட்டை காணுமேப்பா, எங்கேன்னு கண்டுபிடிக்கிறது? ஏய் இருக்கிறடா தங்கம், எப்படி கண்டுபிடிச்சிட்டேன்? செல்லக்குட்டி தங்கமயிலே, திரும்ப ஒழிஞ்சுக்கிட்டீங்களா? ஏய் கண்டுபிடிச்சிட்டேன். பட்டுவை கண்டே பிடிக்க முடியாத இடத்துல இருக்காப்பா அழகு செல்லம். தங்குட்டி, உங்களை கண்டே பிடிக்க முடியாத போல இருக்கே. அப்படியா? பட்டு பட்டு செல்லம் கண்டே பிடிக்க முடியாதாம், அசையாமல் இருக்காங்களாம். அழகு அழகே, பார்த்துட்டேன். ஏய் பார்த்துட்டேன்டா செல்லம் என் தங்கமே. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சமைச்சிட்டு வந்து உங்களோட விளையாடுறேன். தங்கம், இவ்வளோ நேரம் கொஞ்சிட்டேன், பசிக்குது, போய் சமைச்சிட்டு வந்துடுறேன். ஓகேவா? அப்புறம் விளையாடலாம். நீங்களும் வாங்க, கிச்சனில் வந்து படுத்துக்குவீங்களா? அழகே, கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க உங்களை. வாங்க வாங்க வாங்கடா செல்லம், வாங்கடா தங்கம். எப்பயும் போல் படுத்தாச்சு. அழகு செல்லம், படுத்துக்கிட்டீங்களா? படுத்திருந்தா வீடியோ எடுக்கிறத பார்த்து உட்காந்துக்கிட்டா. ஓடுற ஓடுறேன் என் செல்லம். எங்கடா தங்க ஓடுறீங்க? ஏய், இந்த பட்டுச்செல்லை வந்து சாப்பிட்டுட்ருக்கா. அவளை பார்த்துட்டு குட்டிச்செல்லை ஓடுறாளே குட்டி பட்டு. என்னடா அந்த பட்டு வந்து சாப்பிட்டுட்ருக்கா? சுட்டி நீங்களும் அவளுக்காகவே வச்சிடுறீங்க. பட்டு பயந்துக்க மாட்றா.